Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்திய மருத்துவக் கழகம் மயிலாடுதுறை மற்றும் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் இணைந்து நேற்று சென்னையில் நடந்த ஒரு கொடூர தாக்குதல், மருத்துவர்கள் நடந்த கொடூர தாக்குதல் எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். மருத்துவர் மீது சமீப காலமாக தாக்குதல்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே நிறைய இடத்துல நடக்குது. இதுக்கு வந்து சரியா தவறான ஒரு மீடியால பேட்டி வேற ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். என்னன்னா ஒரு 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 பிரச்சனைக்கு வந்து ஆன் the ஸ்பாட்ல ஒரு இன்னொருத்தர் யார் வேணா தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னா காவல்துறை எதுக்கு, கோர்ட் எதுக்கு? ஸோ எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம ஒரு தவறான அணுகுமுறையில பார்க்க கூடாது. எல்லாருக்குமே அவங்களோட எல்லாருமே அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மருத்துவர் எல்லாருமே வந்து மக்களை காப்பாற்றணும் எண்ணத்தோட தான் எல்லாருமே வைத்தியம் பண்றாங்க. இதுல வந்து நல்லது நடக்கலாம், கெட்டது நடக்கலாம். ஸோ நல்லது நடந்தா வாழ்த்துறது, கெட்டது நடந்தா தூத்துறது அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிற மனநிலை மக்களுக்கு வேணும். நன்றி.
அதுக்காக இன்னைக்கு நடந்த போராட்டம்.
அதுக்கு வந்து அரசு, தமிழக அரசு வந்து தமிழக அரசு வந்து அனைத்து மருத்துவர்களுக்கும் சரி, மருத்துவமனை ஊழியர்களுக்கும் சரி ஒரு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்ல தான் எல்லாருமே இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ மருத்துவமனைக்கும் மருத்துவர்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு அரசு வழங்க வேண்டும். சார், மயிலாடுதுறை IMA சார்பா மொத்தம் 240 doctor இருக்கும். கவர்மெண்ட்ல ஆரம்ப சுகாதாரம் எல்லாம் சேர்த்து ஒரு 200 doctor இருப்பாங்க சார். மொத்தம் ஒரு 400-450 doctor வந்து நேற்று சாயந்தரம் 6 மணிலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் 6 மணி வரலும் பணி புறக்கணிப்பு.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.